அதிர்ச்சியின் வண்ணங்களாலான மந்திர குரங்கு. மாலை நேரம்.
சூரியன் ஒளியை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லச் சுருக்கிக் கொண்டிருந்தான்.
புதற்காடு வழியாகச் செல்லும் மூன்று நண்பர்கள்.
அருண், மாலதி மற்றும் சுந்தரம்.
இந்த சாலை எப்படி திடீர்னு வனமாக மாறுது தெரியலையே.
அப்படி வேற எதுவும் இல்ல, நம்ம பொழப்ப மாதிரி மூடி கலைஞ்சுதான் இருக்குதே.
எப்படி இருந்தாலும் இந்த பாதை சுவாரஸ்யமா இருக்கே. எதுவும் புதுசா இருக்குமா?
இவர்களின் பயணத்தில் ஒரு புதிதான மனோகர பிரதேசம் எதிரே தோன்றியது.
அங்கு ஒரு வித்தியாசமான மந்திர குரங்கு குளிர்காற்றை ஒலியுடன் எழுப்பியது போல் கத்திக் கொண்டிருந்தது.
இப்போ என்னடா பாக்குறோம்? குரங்கா?
ஆமாங்க, ஆனா இது சாதாரண குரங்கா இல்ல.
குரங்கு தனது வண்ணமயமான தோலுடன் மெல்ல நெருங்கியது. ஒவ்வொரு நொடிக்கும் அதன் நிறம் மாறியது.
நான் அதிசய குரங்கு. நீங்க நம்பினா உங்க வாழ்க்கையை மாத்தி விடுவேன். ஒரு நிபந்தனை.
அடடா, என்ன நிபந்தனை?
நான் உங்களுக்கு சோதனை கொடுப்பேன். அதை சமாளிக்க முடியுமானால் நான் உங்களின் கனவுகளை நிஜமாக்குவேன்.
மூவரும்
சந்தேகத்துடன் ஒற்றுமையாக ஒப்புக்கொண்டார்கள்.
முதல் சோதனை.
குரங்கு ஒரு மந்திர கோலத்தை பூமியில் வரைந்து அதில் பறவைகளை வரவழைத்தது. இது பறவையின் இசை மாயை. உங்க கண்களை கட்டி மட்டும் பாருங்க. அருண், மாலதி மற்றும் சுந்தரம் மூன்று தனித்தனி பறவையின் இசையில் மயங்கினர்.
இது என்ன ஆச்சரியம்! என்னுடைய மனம் ஒரு பொக்கிஷம் தேடி செல்லுது போல இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் நம்ம வாழ்க்கைய பற்றிய புரட்சை போல இருக்கு.
இரண்டாவது சோதனை. குரங்கு அவர்கள் மூவரையும்
ஒரு குகைக்குள் அழைத்துச் சென்றது. அங்கு ஒரு விகாரமான
மாய தளத்தில் பல்வேறு மனித உருவங்கள் கண்ணில் விழுந்தன.
இங்கே உங்க உண்மையான அச்சத்தோடு நேருக்கு நேர் நிற்கும்.
மாலதி தனது பிள்ளைஹுட் இரகசியங்களை எதிர்கொண்டாள்.
அருண்
தனது தோல்வி பற்றிய பயங்களை எதிர்கொண்டான். சுந்தரம் தனது தனிமையை பற்றிய உண்மையை புரிந்து கொண்டான்.
கடைசி சோதனை. குரங்கு அவர்கள் மூவருக்கும் ஒவ்வொரு மாயத்திலகத்தை வெளிக்காட்டியது. இங்கே உங்களுக்கான வாழ்வின் தீர்மானம் உள்ளது. அதை தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்களா?
ஆஹா.
அருண் ஒரு செல்வத்தின் நிழல் காண்கிறான். ஆனால் அதற்கான தனிப்பட்ட இழப்பையும் காண்கிறான்.
மாலதி தனது கனவுகளை முடிக்க ஒரு சவாலுடன் நிற்கின்றாள். சுந்தரம் எதையும் இழந்திருந்தாலும் மனநிறைவை தேர்ந்தெடுக்கின்றான்.
ஆஹா.
ஓகே.
உங்கள் தீர்மானம் உங்கள் கனவுகளை மாற்றும். விரைவில் முடிவெடுங்கள்.
மூவரும் தங்களின் வாழ்க்கைக்கு உகந்ததைக் கொண்டு குரங்கிடமிருந்து வெளியேறினர். வீடு திரும்பும் வழியில் அவர்களின் மனங்கள் புதிதாக கற்றுக்கொண்டிருந்தது. அந்த மந்திர குரங்கு ஒருபோதும் மறக்காத ஒரு பாடம் சொல்லியது.
வாழ்க்கையில் எதிர்பாராதவைகளில்தான் உண்மையான நிறம் இருக்கும்.
இந்த கதை உங்களை இன்னும் நினைத்தால் இது எங்கள் கனவுகளுக்கும் சோதனைகளுக்கும் வழிகாட்டும்.
Tata bye bye.
Tata bye bye.
Tata bye bye.
Okay.